வீழ்வேன் என்று நினைத்தாயோ?
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். டிஎன் டெட்டுக்குரிய நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதை தொடர்ந்து டிஆர்பியில் கம்ப்யூட்டர் இன்ஸ்ட்ரக்ஷனுக்கு நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது மொத்த பணியிடங்கள் 814 அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. இதோட அப்ளிகேஷன் ஆன்லைன் மோடில் 20/3/2019 10/4/2019 வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த 814 வேக்கண்ட்டை யார் யாருக்கு என்ன கம்யூனிட்டியில் என்னென்ன வேக்கண்ட் அப்படின்றதையும் லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கோம், நண்பர்கள் வியூ பண்ணி பார்த்துக்கோங்க. ரிசர்வேஷன் டீட்டெயில் எல்லாமே டிஆர்பி ரெக்ரூட்மெண்ட்டில் ஆல்ரெடி எப்பயும் போல் கொடுக்குற மாதிரி காமனாக தான் கொடுத்துருக்காங்க. நோட்டிஃபிகேஷனை நண்பர்கள் நல்லா வியூ பண்ணிக்கோங்க. அதே போல் ஏஜ் லிமிட் அப்படின்னு பார்த்தோன்னா பிஜி டிகிரி நீங்கள் முடிச்சதுலேருந்து 57 வயது வரை அதிகபட்சமாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த TRB computer instructor வேக்கண்ட்டுக்கு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனில் நிறைய நண்பர்களுக்கு டவுட் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அதாவது மாஸ்டர் டிகிரி கம்ப்யூட்டர் ரிலேட்டடாக முடிச்சுட்டு பிஎட் அல்லது பிஏ பிஎட் அல்லது பிஎஸ்சி பிஎட் படித்தவங்க இந்த வேக்கண்ட்டுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். அந்த மாஸ்டர் டிகிரி என்ன அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மாஸ்டர் டிகிரி இன் இன்ஜினியரிங், அதாவது கம்ப்யூட்டர் பேப்பரை மெயினாக வச்சு பாஸ் பண்ணக்கூடிய இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ் அப்ளை பண்ணிக்கலாம். Technology in computer science, MTech degree in computer science, computer engineering, information technology, software engineering from any recognised யூனிவர்சிட்டின்னு சொல்லியிருக்காங்க. அதோட பிஎட் படித்த நண்பர்களும் பிஏ பிஎட் அல்லது பிஎஸ்சி பிஎட் படித்த நண்பர்களும் அப்ளை பண்ணிக்கலாம். ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் படித்த நண்பர்கள் master degree in computer application, அதாவது எம்சிஏ படித்த நண்பர்களும் எம்எஸ்சி ஐடி படித்த நண்பர்களும் அதோடு சேர்த்துட்டு BEd, BA BEd, BSc BEd படித்த நண்பர்களும் இந்த வேக்கண்ட்டுக்கு அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்ற டீட்டெயில் எல்லாமே காமனாக தான் கொடுத்துருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷனுக்குரிய குவாலிஃபிகேஷன் நீங்கள் ஈக்குவல் டு குவாலிஃபிகேஷன் இருக்கீங்க, அதாவது மாஸ்டர் டிகிரியில் ஏதாவது கம்ப்யூட்டர் மேஜராக வச்சு படிச்சிருக்கீங்க, ஆனால் இங்கே மென்ஷன் பண்ணலை அப்படின்னா அதுக்குரிய ஜிஓவை ரெஃபர் பண்ணிவிட்டு நீங்களும் கண்டிப்பாக அப்ளை பண்ணிக்கலாம். எக்ஸாம் ஃபீஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பிசி எம்பிசி கேட்டகரிக்கு 500 ரூபாயும், எஸ்சி எஸ்சிஏ எஸ்டி மீதம் இருக்க கேட்டகரிக்கு 250 ரூபாயும் ஃபீஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. எக்ஸாம் பேட்டர்ன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் இதில் இருந்து 130 கொஸ்டினும், ஜிகே பகுதியில் இருந்தும் எஜுகேஷன் சைக்காலஜி பகுதியிலிருந்தும் 10 10 கொஸ்டினும், மொத்தம் 150 வினாக்களுக்கு கொஸ்டின் இடம்பெறும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இந்த எக்ஸாமுக்குரிய செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா ஆன்லைன் கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமில் பாஸ் பண்ணக்கூடிய நண்பர்கள் டைரெக்டாகவே சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு 1:2 அப்படின்ற ரேஷியோவில் கூப்பிட்டுருவாங்க. இதை தொடர்ந்து ஃபைனல் மெரிட் லிஸ்ட் ரெடி பண்ணிவிட்டு ஃபைனல் ரிசல்ட்டு அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. மீதம் இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாமே காமனாக தான் கொடுத்துருக்காங்க. நண்பர்கள் நோட்டிஃபிகேஷனை ஒரு தடவை ரீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷன்லையும் நோட்டிஃபிகேஷன் லிங்க் கொடுத்துருக்கோம். அஃபிஷியல் சைட்லேயும் நோட்டிஃபிகேஷனை நீங்கள் வியூ பண்ணி பார்த்துக்கலாம். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களாம் ஷேர் பண்ணுங்கள். இது போல் வீடியோக்களை தொடர்ந்து பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாழ்க தமிழ்.
வேடிக்கை மனிதரை போலே நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ?